வணக்கம் நண்பர்களே. கடலை பார்த்தாலே ஒரு சந்தேகம் வருமே, கடல் ஏன் நீலமா தெரிகிறது? தண்ணீரே உண்மையிலேயே நீலமா? உண்மையில் தூய்மையான தண்ணீருக்கு நிறமே கிடையாது. அது கண்ணாடி குவியலில் இருப்பது போலவே நிறமில்லாதது. ஆனா சூரிய ஒளி கடலைத் தொட்டவுடன் அதில் இருக்கும் சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் நிறங்களை தண்ணீர் உடனே உறிஞ்சிக் கொள்கிறது. நீல ஒளிக்கு மட்டும் குறுகிய அலைநீளம். அதனால்தான் அது கடலின் அடிவரை சென்று மீண்டும் நம்முடைய கண்களுக்கு பிரதிபலிக்கிறது. அதனால்தான் கடல் நீலமா தெரிகிறது. தண்ணீருக்கு நீல நிறம் இல்ல, நீல ஒளிதான் அதிக தூரம் பயணம் பண்ணி நமக்கு திரும்பி வருது. பலரும் கடல் வானத்தை காட்டுதால் தான் நீலம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது ரொம்ப சிறிய காரணம்தான். சில நேரங்களில் கடல் பச்சை, பழுப்பு, நீல பச்சை மாதிரி நிறங்களில் தெரியும். ஆல்கே இருந்தா பச்சை, மண் கலந்திருந்தா பழுப்பு, பவளப்பாறைகள் நிறைய இருந்தா நீல பச்சை. தண்ணீர் எவ்வளவு ஆழமா இருக்குதோ அந்தப்படி நிறமும் மேலும் மேலும் அடர் நீலமாக மாறும். ஆழ்கடல் கிட்டத்தட்ட கரும்பச்சை ப்ளூ போல. ரெட் சீ எப்போதும் சிவப்பு இல்ல, பிளாக் சீ கருப்பில்லை. ஆனா ப்ளூ சீ மட்டும் உண்மையிலேயே ப்ளூ தான். கடல் நீலமா இருப்பதால் தான் பூமி விண்வெளியிலிருந்து எழுபது சதவீதம் நீலப்பந்து மாதிரி தெரிகிறது. அதனால்தான்.
ஏன் ஏன் ஏன்?